ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஏகே நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு டப் கொடுக்கும் அளவுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சச்சின் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சச்சின் திரைப்படம் முதல் நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். 2005ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தற்பொழுது 2025ஆம் ஆண்டு இன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆகிருக்குது. ஸோ இன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆன திரைப்படம் குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு டப் கொடுக்கும் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வசூல் வந்து ஆகிருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிக்கெட் புக்கிங்கும் வேற லெவலில் வந்து போயிருக்குது. இதையெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க யார் ஃபேன் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நீங்க சச்சின் திரைப்படத்தை பார்த்தீங்களா இல்லை அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதல் நாளில் தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் சச்சின் திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். முதலாவதாக கர்நாடகாவில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் 8384 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. 63 ஷோ வந்து போகிறது உறுதியாக இருக்குது. இதன் மூலம் 12,27,000 வரை கர்நாடகாவில் முதல் நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் இருக்குது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 595 ஷோ வந்து போடுறது உறுதியாக இருக்குது. 1,03,428 டிக்கெட் வந்து விற்பனையாக இருக்குது. இதன் மூலம் 1,40,86,000 வரை சச்சின் திரைப்படம் முதல் நாளில் தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி தளபதி விஜய் சார் நடிப்பில் வெளியான கில்லி திரைப்படத்தை ரிலீஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு திரைப்படம் முதல் நாள்லேயே 10 கோடி வசூல் செஞ்சு புதிய ஒரு சாதனையை படைத்திருந்தது. அந்த திரைப்படத்தோட வசூலை எப்படியாவது முறியடிக்க வேண்டும் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. சச்சின் திரைப்படம் முதல் நாளில் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தற்போது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் 12,27,000 வரையும், தமிழகத்தில் 1,40,86,000 வரையும் இந்த நேர முடிவுப்படி அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் குட் பேட் அக்லி திரைப்படம் இன்னைக்கு அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ அடுத்து வரும். ஸோ இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, thank you.